வில்வநல்லூர் என்ற ஒரு சிறிய அழகான கிராமம் இருந்தது.
அந்த கிராமத்தில் ஒரு பழைய காட்டுப்பாதை இருந்தது.
அந்த காட்டுப்பாதையில் இரவில் மக்கள் செல்ல பயந்தார்கள். ஏனென்றால் அந்த பாதையில் இரவில் ஒரு பேய் விளக்கு எரியுமாம். ஒரு நாள் பாபு என்ற பையன் கிரண் என்ற பையனிடம்,
டேய் கிரண், அந்த காட்டு பாதையில ஒரு விளக்கு எரியுமாண்டா, எங்க அம்மா சொன்னாங்க. அப்படியாடா? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு நைட்டு அங்க போய் பாப்போமா? நான் வரலடா, எங்க அம்மா திட்டுவாங்க, நீ வேணா போ.
அன்று இரவு கிரண் அந்த பாதையை நோக்கி சென்றான். அந்த பாதையில் நடந்து கொண்டிருந்தபோது அவன் முன்னால் ஒரு மங்கலான மஞ்சள் நிற ஒளி தெரிந்தது. அது ஒரு பழைய குடிசை முன் எரியும் விளக்கு. அவன் அதன் அருகில் சென்று அந்த விளக்கை தொட்டான். அப்போது
கிரண், கிரண்
என்று ஒரு குரல் கேட்டது. யாரது என்று கிரண் கேட்டான்.
என் பெயர் சாந்தி. நான் இந்த வீட்டில்தான் வாழ்ந்தேன். நான் இறந்ததும் என் ஆன்மா இந்த விளக்கோடு சிக்கி இருந்தது. யாரும் வந்து இந்த விளக்கை தொடவில்லை. இப்போது நீ வந்து இந்த விளக்கை தொட்டு என்னை விடுதலை செய்தாய். மிகவும் நன்றி கிரண்.
அந்த நாள் முதல் பேய் விளக்கு யாருக்கும் தெரியவில்லை.
நம்மை சுற்றி இருக்கும் பயம் பல நேரம் ஒரு நல்ல மனசின் வேண்டுகோள்தான். நல்ல செயல் செய்தால் இருளும் ஒளியாக மாறிவிடும்.